ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அந்த 2026க்கு உண்டான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கப் போகிறது அப்படிங்கிறத விவரமாக காண இருக்கிறோம். சாதாரணமாக கோச்சாரத்தில் ஒரு கிரகம் நகர்ந்தாலோ அல்லது ஒரு கிரகம் பார்த்தாலோ அல்லது ஒரு கிரகம் இன்னொரு கிரகமுடன் சேர்ந்தாலோ அதனையே நாம் விரிவாக்கமாக 12 ராசிகளுக்கும் 12 வீடியோக்களாக கொடுத்து ஏராளமான வியூஸ் போனது அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். முதலில் அதற்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இந்த 2026ங்கிற இந்த வருடத்தில் பொதுவாக எல்லாரும் என்ன சொல்வாங்க அப்படின்னா, குரு பயிற்சிக்கு முன் குரு பயிற்சிக்கு பின் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு கட்டமாகத்தான் பலன்களை பிரிப்பார்கள். ஆனால் நாடி நரம்பு எலும்பு சதை எல்லாம் இந்த கோச்சார பலன்களே முழுவதுமாக ஊறிய எங்களுக்கு இந்த பலன்களை பிரிக்கும் பொழுது இதை நாங்கள் மூன்று விதமாக பிரிக்கிறோம். அதாவது மிதுனராசி மண்டலத்தில் குரு இருப்பது, பிறகு கடகராசி மண்டலத்துக்குள் குரு வருவது, இரண்டு பிரிவுகளாக எடுத்துக்கொண்டாலும் மார்ச் மாதம் 15ஆம் தேதி முதல் அனைத்து கிரகங்களுமே இந்த பக்கம் ராகுவுக்குள் அடங்கிவிடும், அந்த பக்கம் கேதுவுக்குள் அடங்கிவிடும். மார்ச் 15 தேதி முதல் ஜூலை மாதம் 11 தேதி வரை கிட்டத்தட்ட 4 மாதங்கள் ராகு கேது அச்சுக்குள் தான் அனைத்து கிரகங்களுமே அடங்கும். இதற்கு பெயர் கால சர்ப்ப தோஷம். அப்போ எல்லா கிரகங்களுமே ராகு கேதுக்குள் அடங்கும் பொழுது ராகு கேது இந்த இரண்டு கிரகங்களும் தலை விரித்து ஆடும். அதிலும் ராகு தனது சொந்த நட்சத்திரத்தில் நிற்கிறது. ஜூன் மாதம் 5 தேதிக்கு பிறகு ராகுவிற்கு குருவின் பார்வை மறுக்கப்படுகிறது. அப்போ ராகு யாருக்கும் கட்டுப்பட்டு செயல்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இல்லாமல் யாருக்கு தூக்கி கொடுக்கணுமோ அவர்களுக்கு தூக்கி கொடுக்கும், யாரை தூக்கி போட்டு மிதிக்கணுமோ அவர்களை கண்டிப்பாக தூக்கி போட்டு மிதிக்கும். இவ்வாறு வரக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன சொல்ல போகிறது அப்படிங்கிறத வழக்கம் போல் பிரித்து மேய்வோம். சிம்ம ராசியை எடுத்துக்கொள்வோம். வழக்கம் போல் இப்பொழுதும் சிம்ம ராசிக்கு பலன் சொல்வதற்குத்தான் ரொம்ப நேரமாக காத்து கொண்டிருக்கிறோம். ஏன் அப்படின்னா எல்லா சிம்ம ராசிக்காரங்களும் இதுக்கு முன்னாடி எங்களுக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் இருந்த போதும் இப்போ 8ஆம் இடம் சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் வந்து அமர்ந்த பிறகும் இதற்கு முன்பாக 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவான் இருந்த போதும் இப்பொழுது 7ஆம் இடம் சொல்லக்கூடிய சப்தமஸ்தானத்தில் ராகு பகவான் வந்து அமர்ந்த பிறகும் ஒரு மனிதன் கிட்டத்தட்ட ஒரு 50 வயசு 60 வயசுல அனுபவிக்க வேண்டிய கஷ்டங்கள் என்ன, துக்கங்கள் என்ன, துயரங்கள், சோகங்கள், அவமானங்கள், தோல்விகள், இவை அனைத்தையும் மொத்தமாக அப்படியே போட்டு ஒரு அமுக்கு அமுக்கி 3 வருஷத்துக்குள்ள இதை அவ்வளோத்தையும் நீ அனுபவிச்சுக்கோப்பா அப்படின்னு சொன்னா அதனை முழுவதுமாக நாங்கள் மட்டும்தான் அனுபவித்தோம் அப்படிங்கிற அளவுக்கு இவங்க குறிப்பாக அந்த 7ஆம் இடம் 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய உறவு முறை சிக்கல், கணவன் மனைவி உறவு, திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேருக்கு அந்த பத்திரிகையை கொடுத்த பிறகு இவர்களுக்கு அந்த திருமணம் நடக்கவில்லை, திருமணம் ரத்தாகிவிட்டது, மண்டபத்துக்கு கொடுத்த அட்வான்ஸ் திரும்பி கிடைக்கவில்லை, எல்லார்ட்டும் சொல்லியாச்சு, கடைசியில் ஒரு தோல்வி, அவமானம், துயரம், துக்கம் மட்டும்தான் எனக்கு மிஞ்சியது. இதை நான் அப்போ யார்கிட்டயாவது சொன்னாலும் ஒத்துக்க மாட்டார்கள். வேறு வழி இல்லாமல் காருக்குள் அமர்ந்து அழுத நிறைய சிம்மராசிக்காரர்களை எனக்கே நன்றாக தெரியும். நிறைய பேர் என்ன நடந்தது அப்படின்னா, இந்த 7ஆம் இடம்ங்கிறது திருமணம் இல்லையா, அப்போது இந்த ராகுங்கிறது இன்விசிபிள். அப்போது எங்களுக்கு அந்த தகுதி இருக்குது, இந்த தகுதி இருக்குது, பொண்ணு கொடுங்கள், பையன் கொடுங்கள் அப்படின்னு நிறைய வரன்கள் எல்லாம் வந்தது. கடைசியில் போய் பார்த்தா அதெல்லாம் ஃபேக்கு. தொழிற்சாலை வச்சுருக்கிறோம், நாங்கள் ஒரு பெருசாக ஃபேக்ட்ரி வச்சுருக்கிறோம் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருப்பார்கள். அங்கே போய் பார்த்தா ஒன்றுமே இல்லாமல் கடனை மட்டும்தான் வைத்திருந்தார்கள். இவர்களை வைத்து அந்த கடனை அடைக்கலாம் அப்படின்னு அவர்கள் திட்டம் போட்டார்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். நிறைய இடங்கள்ல திருமணம் ஆன பிறகு கூட கணவன் மனைவிக்குள் வேறு ஒரு தொடர்பு, வேறு ஒரு இல்லீகல் கான்டாக்டு, இதனால் திருமணம் பிரிந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை, குழந்தைகளுக்காக வாழ வேண்டிய சூழ்நிலை, என்னன்னே தெரியாத ஹெல்த் ப்ராப்ளம் நிறைய சந்தித்தார்கள். அதுவும் அடிவயிறு, மோஷன் போகிற இடம், கான்ஸ்டிபேஷன் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸு, ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன், ஒரு இடத்துல ட்ரீட்மெண்ட்டுக்கு போனால் அடுத்த இடத்தை நோக்கி பயணம், பிறகு அடுத்த இடம், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, தோல்வி, அவமானம் அனைத்தையும் அனுபவித்தார்கள். இவர்களுக்கு இது அனைத்துமே 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் குரு இருந்த பொழுதும் இதுதான் நடந்தது. இப்போ இந்த வருடம் என்னன்னா 2026 குரு பகவான் இவர்களுக்கு 12ஆம் இடத்தில் மறைய போகிறார். இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, குரு பகவான் சாட்டான் அப்படிங்கிற கிரகத்தை பார்க்க இருக்கிறார். இப்போ இவங்களுக்கு தோல்வியையும் அவமானத்தையும் கொடுத்த கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த சாட்டர்ன் மட்டும்தான். இப்போ அந்த சாட்டர்ன் உங்களுக்கு டீஆக்டிவேட் ஆகிடும். ஏன்னா அந்த சாட்டர்னை குரு சுருட்ட போகிறார். இது எப்போலேருந்து டீஆக்டிவேட் ஆகும்னா ஜூன் மாதம் 5ஆம் தேதியிலிருந்து. இப்போ மெயினான கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகமுமே மார்ச் மாதம் 15 தேதியிலிருந்து உங்களுக்கு ராகு கேதுவின் அச்சுக்குள் அடங்க போகிறது. இப்போ ராசியில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பார். மேலும் மேலும் நிறைய wisdom, intelligence, power, philosophical thinking இதையெல்லாம் கொடுப்பார். உங்களை தனிமைப்படுத்துவார். இப்படின்னெல்லாம் எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகு மட்டும்தான் செயல்படுவார். இது ஜூலை மாதம் 11 தேதி வரை. ஜூன் 5 வரை இந்த ராகுவை குரு பார்க்கிறார். அப்போ ராகுங்கிறவர் அடக்கி வாசிப்பார். அவரால் ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்தை கொடுக்க முடியாது. ஜூன் 5 தேதிக்கு பிறகு உங்களுக்கு அந்த அஷ்டம சனி நீர்த்து போய்விடும், செயலற்று விடும். உங்களுக்கு யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சூரியன், செவ்வாய், புதன் போன்ற கிரகங்கள் எல்லாம் இது காலகட்டங்களில் நம்ம பார்த்தோம்னா, அதாவது ஒரு ஏப்ரல் மாதத்தில் இருந்து உங்களுக்கு 9ஆம் இடம், பிறகு 10ஆம் இடத்தில் திக்பலம், பிறகு புதன் 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் ஆட்சி, சூரிய புத ஆதிபத்தியம், இப்படி வரிசையாக பலன்கள் வரும். மாதாந்திர கிரகங்களுமே உங்களுக்கு தூக்கி கொடுக்கும். வருடத்தினுடைய செகண்ட் ஹாஃபில் சாட்டர்ன் உங்களுக்கு நீர்த்து போய்விடும். இப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு குட் நியூஸ் அப்படின்னா, உங்களுக்கு அந்த ஏழரை சனியில் பாதி விஷத்தை கொடுக்கக்கூடிய அந்த அஷ்டம சனியின் பாதிப்பு இந்த வருடத்தின் செகண்ட் ஹாஃபில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடையாது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் 7ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்தை நோக்கி பயணிக்கிறார். வருடத்தின் கடைசியில் ராகுங்கிற கிரகம் 6ஆம் இடத்துக்கு வந்துவிடும். 7ஆம் இடத்தில், அதாவது கும்பமனையின் கடைசி நட்சத்திரமான பூரட்டாதியிலெல்லாம் உங்களுக்கு ஆப்பு வைத்த ராகு இப்பொழுது செவ்வாயின் நட்சத்திரத்தை நோக்கி, அதாவது அந்த 6ஆம் வீட்டை நோக்கி பயணிக்கும் பொழுது உங்களுக்கு நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை கொடுப்பார். இது இந்த பக்கம் இருந்தாலும் ராசியை பார்த்தோம் அப்படின்னா உங்களது ஜென்ம ராசியில் அமர்ந்த கேது பகவான் படிப்படியாக ராசியை விட்டு வெளியே போகிறார். வருடத்தின் கடைசியில் அவர் கடக ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். அப்போ மைண்ட் லெவல்ல எனக்கு ப்ராப்ளம், எதையோ இழந்தது போல் எனக்கு ஒரு சூழ்நிலை, தேவையில்லாமல் என்னைய கொண்டு போய் கவுன்சிலிங்கில் நிப்பாட்டிட்டாங்க, மென்டல் ஹெல்த் டேப்லெட் எடுக்க சொன்னாங்க, இவங்க எதுக்கு வந்து தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் என்னை திணித்தார்கள், என்னை தனிமைப்படுத்தினார்கள், ஒரு மாதிரி ஒரு டிப்ரெஷனில் போயிட்டேன், ஒரு அவமானத்தில் போயிட்டேன், ஒரு துக்கத்தில் போயிட்டேன், ஒரு தோல்வியில் போயிட்டேன், அப்படி நல்லா வருத்தப்படக்கூடிய இந்த சிம்மராசிக்காரர்கள் கண்டிப்பாக படிப்படியே இவர்கள் வெளியே வந்து விடுவார்கள். வருடத்தின் கடைசியில் 6ஆம் இடத்தில் ராகு சஞ்சாரம் செய்த பிறகு அடிப்பா ஜாக்பாட் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு, ஏன்னா 6ஆம் இடத்தில் ராகுவிற்கு வீடு கொடுத்த சாட்டன் 8ஆம் இடத்தில் குருவின் பார்வையில் 6-8 தொடர்பு அப்படிங்கிறதே ஒரு விபரீத ராஜயோகமாக, எதிர்பாராத ஒரு டேர்னிங் பாயிண்டாக, ஒரு நல்ல பதவி உயர்வு, இன்க்ரிமெண்ட்டு, ஜாபில் ஸ்ட்ரெஸ்ஸு, ஜாபில் டென்ஷன், ஆன்சைட் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன், இப்படி நல்லா சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஒரு பிரமாதமான ப்ளஸ் பாயிண்டாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போ சிம்ம ராசிக்காரர்கள் எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும்? திருமணத்துக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் வரக்கூடிய வரன்கள் அது கரெக்டான ப்ரொஃபைலா அப்படிங்கிறதை நீங்கள் தேர்ந்தெடுத்து பார்த்து கொள்ள வேண்டும். குரு 12ஆம் இடத்தில் வரப்போவதனால் குழந்தைகளுக்குடைய விஷயங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டு, அவங்களுக்கு உண்டான அந்த வெளிநாட்டு தொடர்பு, அவங்களுக்கு வெளிநாட்டில் போய் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவது, அவங்களுக்கு ஒரு வியாபாரம் அமைத்து கொடுப்பது, இந்த விஷயங்களிலெல்லாம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஃபினான்ஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நபர்கள், அதாவது ஏதாவது ஒரு ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறோம், இதுக்காக நாங்கள் கடன் வாங்க போகிறோம், இப்படி நல்லா யோசிக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொண்டால் அதுவே போதுமானது. படிப்படியாக சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் வரலனாலும் கண்டிப்பாக ஒரு மைனஸ் பெரிய லெவலில் வராது அப்படின்னு சொல்வதே இவர்களுக்கு 2026 ஒரு நல்ல டேர்னிங் பாயிண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்வது தான் நிதர்சனமான உண்மை. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். பரிகாரம் அப்படின்னு வரும் பொழுது வியாழக்கிழமைகளில் குரு பகவான் வழிபாடு, வெள்ளிக்கிழமைகளில் செவ்வாய்க்கிழமைகளில் துர்கா பரமேஸ்வரி வழிபாடு மற்றும் நரசிம்மர் வழிபாடு சனிக்கிழமைகளில் செய்வதன் மூலம் சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு நல்ல உச்சத்துக்கு செல்ல முடியும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மேலும் பல வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.